இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் காலையில் ஹஸ்பண்ட் அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கும்போது ஒய்ஃப் கேட்குறா, டார்லிங் இன்னைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா? உடனே கணவன் ஒரு செகண்ட் யோசிக்கிறான். ஓ, இது நவம்பர் மாதம், என்னுடைய கல்யாண நாள் வரக்கூடிய மாதம், இதை போய் நான் எப்படி மறந்தேன்? சரி சரி, எப்படியாவது சமாளிப்போம். என்ன டார்லிங், நான் மறப்பேனா? ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரெடியாயிரு, வெளியே டின்னருக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு கணவன் ஆபீஸுக்கு கிளம்பி போய்விட்டான். அதன் பிறகு பதினோரு மணி அளவில் காலிங் பெல் அடிக்கிறது. கதவை திறந்து பார்த்தால் அங்கே ஒரு ஆள் கையில் ஒரு பொக்கே வச்சுக்கிட்டு நிற்கிறார். மேடம், இதை உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்காக அனுப்பினார் என்று சொல்ல அவளுக்கு அதை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷம். அதே போல் ஒரு மணி அளவில் மறுபடியும் காலிங் பெல் அடிக்கிறது. கதவை திறந்தால் அங்கே ஒரு ஆள் கையில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சுக்கிட்டு நிற்கிறார். மேடம், இதை உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்காக அனுப்பினார் என்று சொல்ல அதையும் ஓப்பன் பண்ணினா எல்லாமே அவளுக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ். இப்போ அவள் ரொம்ப சந்தோஷமாயிடுறா. மறுபடியும் மூணு மணிக்கு காலிங் பெல் அடிக்கிறது. கதவை திறந்தால் அங்கே ஒரு ஆள் கையில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சுக்கிட்டு நிற்கிறார். மேடம், இதை உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்காக அனுப்பியிருக்கிறார் என்று சொல்ல அதை ஓப்பன் பண்ணினா அதில் ஒரு அழகான டைமண்ட் நெக்லஸ் இருந்தது. அதை பார்த்த அவள் இன்னும் சந்தோஷமாயிடுறா. ஹஸ்பண்ட் எப்போ வருவார் அப்படின்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. சாயங்காலம் அஞ்சு மணி வாக்கில் அவருடைய கார் சத்தம் கேட்குது. அப்படியே ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சிக்கிறா. என்ன டார்லிங், நான் அனுப்பின கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா என்று கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்குங்க என்று அந்த மனைவி சொல்ல, காலையில் என்னமோ நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னியே, எப்படி என்னுடைய சர்ப்ரைஸ் பாத்தியா? சூப்பருங்க, உலக ஆண்கள் தினத்துக்கே இப்படி கலக்குறீங்களே, அப்போ அடுத்த வாரம் நம்மளுடைய கல்யாண நாள் வருது, எப்படியெல்லாம் அசத்த போறீங்களோ என்று மனைவி சொல்ல, ஹஸ்பண்ட் அப்போ இப்படி நினச்சாராம், அப்போ நானாக தான் போய் சிக்கிட்டேனா என்று. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.